ஓம் தாரமர் கொன்றையும் செண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர்மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஸ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில பாடல் 88. பரமென்று உனையடைந்தேன் தமியேனும் உன் பத்தருக்குள் தரமன்றிவன் என்று தள்ளத்தகாது தரியலர்த்தம் புறமன்றெறிய பொறுப்புவில் வாங்கிய போதிலையன் சிரமொன்று செற்ற கையான் இடப்பாகம் சிறந்தவளே. சிவபெருமான் பேரன்பு பூண்டவர். பக்தர்கள் என்ன கேட்டாலும் அதை அள்ளி அள்ளி வழங்கக்கூடியவர், கருணை மிகுந்தவர், ஞானஸ்வரூபி. அப்பேற்பட்ட சிவபெருமான் அவருடைய இடப்பாகத்தில் அம்பாள் வீற்றிருக்கிறாள். வாம பாகத்திலிருந்து அவரே ஆளக்கூடிய திறம் படைத்தவளாக அம்பாள் இருக்கா. புடிச்சாலும் புளியங்கொம்பா பிடிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அபிராமி பட்டர் அம்பிகையை சரண் புகுந்தார். அம்பிகை எப்பேற்பட்டவள்? பரம், எல்லா வஸ்துக்கும் மேலானவள். பரம் என்று உனை அடைந்தேன். அம்மா நீதான் எல்லாவற்றிலும் மேலானவள் என்று உனை சரண் அடைந்தேன். தமியேனும், தமியேனும்னா நான் தனியா இருக்கேம்மா, அடியார்கள்ல நான் தனியா இருக்கேன், எனக்கு உன்னை சரண் புகுறதை தவிர வேற வழி கிடையாது, வேற கதி கிடையாது, எனக்கு உன்மேல மட்டும்தான் எனக்கு ஸ்ரத்தா பக்தி இருக்கு, அதனால நான் உன்னை சரண் அடைஞ்சிருக்கேன். பரம் அப்படின்னா பராம்பிகை அப்படின்னு சொல்லுவோம், பராத்பரான்னு சொல்லுவோம், பரதேவதான்னு சொல்லுவோம், பரமேஸ்வரின்னு சொல்லுவோம். ஏன்னா அம்பாள் தான் உள்ளதிலேயே மேலான வஸ்துவாக இருக்கா. அதனால பரம் என்று உன்னை அடைந்தேன். தமியேனும் தனியா இருக்கிற நானும் அடியேன், எனக்கு ஒரு வசதி கிடையாது, ஒரு எதுக்கும் எனக்கு சுத்தி உற்றார் சுற்றம் ஒன்றும் இல்லை, நான் உன்னை தவிர வேற யாரையும் சரண் புக முடியாது, எனக்கு யாரும் இல்லை, நான் உன்னை மட்டுமே என்னுடைய வாழ்வில் பற்றுக்கோடாக கொண்டுள்ளேன். உலகத்தளவுல பார்த்தா நான் ஒரு அநாத, எனக்கு யாரும் கிடையாது, உண்மையா யாரும் கிடையாது, ஆனா நீதான் எனக்கு எல்லாமாக இருக்கிறாய். தாயாக, தந்தையாக, உற்றாராக, உறவினராக, சொத்து பத்தாக இருக்கக்கூடிய அத்தனை செல்வங்களாக நான் நம்பக்கூடிய ஒரே வஸ்து யாருன்னு கேட்டா அம்பாள் மட்டும்தான், மேலான வஸ்து.
திருக்குறள்ல திருவள்ளுவரும் நிறைய குறட்பாக்களை சொல்றாரு கடவுளின் இலக்கணங்களை சொல்லி. இதுல வந்து முக்கியமான ஒரு திருக்குறள், தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றலரிது. யாரு மனக்கவலை நீங்கி இன்பமாக வாழ முடியும் அப்படின்னு கேட்டா, யாரு தனக்குவமை இல்லாதானின் தாளை சார்கிறார்களோ. தனக்கு ஓமை இல்லாதான், தனக்கு ஒப்பாரும் மிக்காரும் இல்லான். இறைவனுக்கு ஓமையாக ஒப்பாக யாரையும் சொல்ல முடியாது, இறைவனுக்கு மேலாகவும் யாரும் கிடையாது. அப்பேற்பட்ட பரமேஸ்வரி, அவளுக்கு ஈடு இணையாக யாரும் இல்லை. அதனால அவள் வந்து பரமான வஸ்து. பரம் என்று உன்னை அடைந்தேன். அதனால்தான் அபிராமி பட்டர் எப்பவும் தியானம் பண்ணிட்டு ஜாலியா இருக்கார். மனக்கவலை மாற்றல் அரிது. யாருக்கு? யார் வந்து இறைவனின் தாளை சாரவில்லையோ அவங்களுக்கு மனக்கவலை மாற்றல் அரிது. யார் வந்து அம்பிகை சரண் புகுந்திருக்காங்களோ அவங்களுக்கு மனக்கவலை என்பது எள்ளளவும் இருக்காது. பரம் என்று உனை அடைந்தேன் தமியேனும் உன் பத்தருக்குள் தரம் அன்று இவன் என்று தள்ளத்தகாது. அம்மா, நான் வந்து உன்னை சரண் அடைஞ்சிட்டேன்னு பார்த்தேன், கடைசியில பார்த்தா உன்னோட பக்தர்கள் கூட்டத்தோட வரிசையை பார்த்தா அதுல தேவாதி தேவர்கள் இருக்காங்க, என் பரமேஸ்வரனே ஒன்ன அண்டி இருக்கார். அப்புறம் வேற யார சொல்லணும்? முனிவர்களும் தேவர்களும் ரிஷிகளும் இந்திரனும் பிரம்மதேவரும் விஷ்ணுவும் எல்லாரும் திருமால் எல்லாரும் ஒன்னையே சார்ந்திருக்காங்க. லைன்ல பாக்குறேன் பக்தர்கள் கூட்டத்துல எப்பேற்பட்ட அடியார்கள், ஒரு கால்ல நின்று தபஸ் பண்ணவங்க, வாழ்க்கை முழுக்க வெறும் இலை சருக தின்னு உன்னை நோக்கி தவம் பண்ணவர்கள், தண்ணியே குடிக்காம வெறும் காற்றை சுவாசித்து வாழ்ந்து தபஸ் பண்ணவர்கள், அப்படி ரொம்ப தபஸ் பண்ணவங்களாம் இருக்காங்க. நான் பாக்குறேன் வரிசையில, பக்தர்கள் வரிசையில நான் ரொம்ப எளியேனா இருக்கேன். ஆனா நீ யாரு? நீ வந்து எல்லாருக்கும் அம்மா இல்லையா? அதனால என்னை தள்ளிடக்கூடாது. இது வந்து இது தேவை, நீ வந்து ஒண்ணுமே நீ எல்லாம் இன்னும் நிறைய தபஸ் பண்ணணும்பா, இன்னும் நிறைய ஜென்மாக்கள் இருந்து இன்னும் நிறைய தபஸ் எப்படி பண்றதுன்னு நிறைய பேர்கிட்ட கத்துண்டு வா அப்படின்னு சொல்லிடக்கூடாது. ஏன்னா எனக்கு வேற கதி கிடையாது, நான் உன்னை மட்டுமே நான் சரண் புகுந்திருக்கேன். இதுக்கு ரொம்ப அழகா கீவாஜா அவர்கள் வந்து ஒரு ஓமை சொல்றார். இப்ப எல்லாரும் ஒரு ரயில் வண்டியில பயணம் பண்றோம்னு போறோம்னு வச்சுக்கோங்க. அதுல ஒருத்தர் வந்து சில பேர் வந்து ஆட்டோல போய் ஸ்டேஷன் ரீச் ஆகும், சில பேர் வந்து கார்ல போய் ரீச் ஆகும், சில பேர் வந்து பஸ்ஸில் போய் ரீச் ஆகும். ஆனா யார் எப்படி போனாலும் அதுல சில பேர் பணக்காரர்களாக இருக்கலாம், சில பேர் புண்ணியம் செய்தவர்களாக இருக்கலாம், சில பேர் ரொம்ப பக்தி போலியான பக்தி உடையவர்களாக இருக்கலாம், சில பேர் வந்து ரொம்ப ஏழையா பரம ஏழையா இருக்கவங்களா இருக்கலாம். ஆனா யாரா இருந்தாலும் சரி, அந்த ட்ரெயின் வந்து நிறைய பணக்காரர்களுக்காக, நிறைய புண்ணியம் செய்தவர்களுக்காகவோ தனியா ஓடாது. இவங்களுக்கெல்லாம் மாத்திரம் நான் 90 மைல் ஸ்பீட்ல போறேன், மற்றவங்களுக்குலாம் 60ல தான் போறேன் அப்படின்னு சொல்லாது. ரயில் வண்டி ஒரே மாதிரி தான் எல்லாருக்கும் போகும், அங்கே ஏறுற வரைக்கும் தான் வித்தியாசம். அதே மாதிரி அம்பிகை சரண் புகுற வரைக்கும் தான் நமக்கு அதுக்குள்ளார வித்தியாசம். அம்பிகை சரண் புகுந்துட்டோன்னு சொல்லிட்டா அம்பாளுக்கு எல்லாரும் அவளோட குழந்தைகள், எல்லாரும் அம்பாளின் அடியார்கள், அதுல பேதமே கிடையாது. அதனால அம்பாள் யாரையும் தள்ள போறது கிடையாது. ஆனா இங்க வந்து பெரியோர்களுடைய அழகு அதுதான், எப்பயுமே தங்களுடைய பணிவை வெளிப்படுத்திப்பாங்க. அம்பா அபிராமி பட்டர் மாதிரி ஒருத்தவரை பார்க்க முடியுமா, அப்படி ஒரு மகானை பார்க்க முடியுமான்னு நம்ம சொல்றோம். ஆனா எப்பவுமே பெரியோர்களுக்கு என்ன அழகுன்னா அவங்க எப்பவுமே அவங்களுடைய வினயத்தை வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். அதனால அப்படி சொல்றார், உன் பக்தருக்குள் தரம் அன்று, இவனுக்கு வந்து தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லி தரம் அன்று இவன் என்று தள்ளத்தகாது, நீ வந்து தள்ளக்கூடாதுமா, என்ன நீ என்ன சேர்த்துக்கணும் அப்படிங்கிறார். அப்புறமா சொல்றார் எப்பேற்பட்ட அம்பாள் அப்படிங்கிறத சொல்றார். ரொம்ப அழகா இருக்கு. தரியலர் தம் புறமன் அன்று எரிய புறம் அன்று எரிய பொறுப்புவில் வாங்கிய. அதாவது சிவபெருமானுடைய எத்தனையோ வகையான இதெல்லாம் இருக்கு. அவர் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிச்ச விதம், அவருடைய நாடகங்கள்லாம் நிறைய பண்ணியிருக்கார் சிவபெருமான். அதுல முக்கியமாக ரெண்டு விஷயங்களை இங்க சொல்றார். வந்து தரியலர் அப்படின்னு சொன்னா பகைவர்கள் அப்படின்னு அர்த்தம். அதாவது சிவபெருமான் என்ன பண்ணார், 3 கோட்டைகள் உடைய 3 அசுரர்கள், அதாவது தாரகாசுரன், கமலாக்ஷன், வித்யுன்மாலி அப்படின்னு 3 அசுரர்கள். அவங்க 3 பேரும் என்ன பண்ணானுங்க, 3 கோட்டைகள், இரும்பு கோட்டை, வெள்ளிக்கோட்டை, தங்கக்கோட்டை, மூணையும் எடுத்துட்டு நிறைய வரம் வாங்கிட்டாங்க. யாரையும் எங்களை அழிக்க முடியாது, நாங்க 3 பேரும் ஒரே லைன்ல வரணும். சுத்திகிட்டே இருப்பானுங்க. என்ன பண்ணுவானுங்கன்னா வானத்துல சஞ்சாரம் பண்ணுவானுங்க. எங்க நிறைய ஜனக்கூட்டம் இருக்கோ, ஒரு திருவிழா நடக்கிறது, ஒரு நிறையா 1000 பேர் நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா அங்க போய் அந்த கோட்டையை இறக்கிடுவானுங்க. மலை மாதிரி இருக்கக்கூடிய கோட்டை, அதுக்கு கீழே எல்லாரும் நொந்து செத்து எல்லாரும் அலறி ஓடுறதை பார்த்து அவனுங்களுக்கு ஒரே சந்தோஷம். அசுரர்கள்லாம் அப்படித்தானே, மற்றவர்கள் கஷ்டப்படுறதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நிறைய வரம் வேற வாங்கிட்டானுங்க, யாரும் அவங்கள அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப சிவபெருமான் என்ன பண்ணார், சிவபெருமான்கிட்ட போய் எல்லாரும் கெஞ்சவே சிவபெருமான் என்ன பண்ணார், அவங்களுடைய மூன்று புறங்களையும் எரித்தார். எப்படி எரித்தார்னு கேட்டா, மேரு மலையை அப்படியே வில்லாக வளைத்து அதுல வந்து திருமால் தான் வந்து அம்பாக இருந்தார். அப்படி பார்த்து அந்த மூன்று இப்படி இப்படி பார்த்து ஒரு ஸ்மைல் தான் பண்ணார். அந்த வலைய வில்லாக வளைத்தார். இப்படி பார்த்து ஸ்மைல் தான் பண்ணார். அவருடைய நகையிலேயே அந்த மூன்று புறங்களும் எரிஞ்சு சாம்பலா போச்சு. அப்புறமா அந்த அசுரர்கள் மூன்று பேரும் நிறைய சிவத்தொண்டு பண்ணி நிறைய பகவானுக்கு சேவை புரிய ஈடுபட்டார்கள். இது வந்து மேலோட்டமாக நாம சொல்லக்கூடிய கதை. சிவபெருமானுடைய சாகசங்கள், இறைவனின் மகிமையை சொல்றதுக்காக, எப்படி அவர் அருள் பாலிச்சார், எப்படி எல்லாரையும் காப்பாத்தினார் அப்படின்னு சொல்றதுக்காக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இது. ஆனா இதுக்கு நிறைய நம்மளுடைய புராண கதைகள் எல்லாத்துலயுமே உள்ளடங்கிய அர்த்தங்கள் உண்டு. இந்த மூன்று அசுரர்களும் யாருன்னு கேட்டா, மும்மலங்களால் பாதிக்கப்பட்ட மும்மலங்களுடன் கூடிய ஆன்மாக்கள். என்ன மூன்று மலங்கள்னு கேட்டா, ஆணவ மலம், கண்ம மலம், மாயை அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று மலங்கள். மலம்னா என்ன? அழுக்கு. இந்த அழுக்கு இருக்கிறதுனால என்ன ஆயிடுதுன்னா, ஜீவர்களால சிவபெருமானை நோக்கி போக முடியல. சிவபெருமான் கிட்ட போகிறதுக்கு தடையா இருக்கு இந்த மும்மலங்களும். இந்த ஆணவ மலம்ங்கிறது என்ன பண்றது, அறியாமை அப்படியே ஃபுல்லா உள்ள அப்பின்னு உட்கார்ந்துட்டு இருக்கு. தன்னை வந்து பயங்கரமா ஒரு மாய ஒரு மயக்கத்துல வச்சிருக்கு. நம்ம என்னமோ ரொம்ப இந்த உடம்பு மனசு நினைச்சுண்டு இங்க பிறந்திருக்கிறது பெரிய விஷயம் நினைச்சுண்டு பகவானையே பத்தி சிந்தனை பண்ண விடாம வேற ஏதோ விஷயங்கள்ல எல்லாம் மனசுல செலுத்தி குழப்பி விட்டு எது இன்பம் துன்பம்ங்கிற விவேகம் இல்லாம பகுத்தறிவு இல்லாம நம்மளை ஆட்படுத்துறது. இந்த கண்ம மலம்ங்கிறது வந்து நிறைய வினை பயன்கள், அதுவும் நம்மள ரொம்ப பாதிக்கிறது. நம்ம வந்து நம்ம இது வரைக்கும் சேர்த்து வச்சிருக்கிற வினை பயன்களை தான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். இப்ப பிராரப்தமா அனுபவிச்சுட்டு இருக்கோம். பிராரப்த கர்மா அப்படின்னு சொல்லுவோம். இப்ப நம்ம வினை பயன்களை அனுபவிக்க அனுபவிக்க அதுல இருந்து புதிதாக இன்னும் வினைகள் ஆட் புதிது புதிதா வினை பண்ணிட்டே இருக்கோம். அதனுடைய பயன்களையும் நாம நாளைக்கு அனுபவிச்சு ஆகணும். அது வந்து ஆகாமி கர்மான்னு சொல்லுவோம். சஞ்சித கர்மாங்கிறது ஃபுல் பேங்க். இது வரைக்கும் கோட்டானு கோட்டி ஜென்மாக்கள்ல நம்ம பண்ணியிருக்கக்கூடிய வினைகள் எத்தனையும் ஸ்டோர் ஆயிருக்கு. அதுல இருந்து கொஞ்சத்தை இந்த ஜென்மாவில நம்ம அனுபவிக்கிறோம். அதற்கு பிராரப்த கர்மான்னு பேரு. நம்மளுடைய வாழ்க்கையை செலுத்தி கொண்டிருப்பது இந்த பிராரப்த கர்மா தான். நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு செயல் புரியும் போது அதற்கு சரியான முடிவு இல்லாம போறதும், இல்லை நம்ம வந்து ஒரு செயலை தொடங்குறதுக்கு முன்னாடியே அதற்கான ரிசல்ட் நம்மளுக்கு ரொம்ப அற்புதமா நம்மள நினைச்ச மாதிரி வந்து சேர்றதும் நம்மளை மகிழ்விக்கிறதும் எல்லாமே வினை பயன்தான்.
நம்ம இந்த வினை பயன்களை அனுபவிக்கும் பொழுதே புதிதாக வினைகளை செய்து கொண்டே இருக்கோம். ஏன்னா இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம், நிறைய காரியங்களை செய்யறோம், நல்லதையும் கெட்டதையும் செய்யறோம், நல்வினை தீவினை ரெண்டுத்தையும் செஞ்சுட்டே இருக்கோம். அதனுடைய பயன்கள்லாம் நாளைக்கு நாம அனுபவிச்சாகணும். அது வந்து ஆகாமி வரக்கூடிய வினை பயன்கள். ஸோ இந்த கண்மம் அப்படிங்கிறது வந்து என்னன்னு கேட்டால் இந்த வினை பயன்களின் உருவாக இருக்கக்கூடிய மலங்கள். இன்னொன்று என்னன்னா மாயை. இந்த மாயைங்கிறதுலேருந்து தான் வந்து இந்த என்டையர் சிருஷ்டி, இந்த உடம்பு, இந்த உலகம், நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிற எல்லாமே வந்திருக்கு. இது நம்மளை ஒரு மாதிரி ஒரு இருள தள்ளி வச்சிருக்கு. இந்த உடம்பு மனசை கொடுத்து இதெல்லாம் இந்த உடம்போடைய விஷயங்கள் எல்லாம் நம்மளோடது போலவும் இந்த மனசோடைய விஷயங்கள்லாம் நம்மளோடது போலவும் நம்மளை நினைக்க வைக்கிறது. மாயையின் துணை கொண்டு தான் பகவான் வந்து இந்த என்டையர் சிருஷ்டியை கிரியேட் பண்ணியிருக்கார். நம்மள எல்லாருக்கும் இந்த உடம்பு மனசெல்லாம் நம்மளுக்கு மாயையின் மூலமா தான் வந்திருக்கு. ஆனா அது நம்மளை துக்கத்துல ஆழ்த்தினாலும் அந்த மாயையினாலதான் நம்ம விடுவிக்கவும், நம்ம விடுவிக்க செய்யறதும் அந்த மாயை தான். ஏன்னா இந்த உடம்பு மனசை கொண்டுதான் நம்ம போய் குருநாதர்கிட்ட சரண் புகுறோம், நம்ம சாஸ்திரங்கள் படிக்கிறோம், நம்ம புத்தியை வச்சு சிந்திக்கிறோம், எது தப்பு எது சரி, நம்ம என்ன பண்ணணும், பக்தி பண்ணணும்னா கூட அதுக்கு புத்தி வேண்டி இருக்கே. கெட்ட விஷயங்கள்ல மனசை செலுத்தாம நல்ல விஷயங்கள்ல செலுத்துறதுக்கு தானே புத்தி வேண்டி இருக்கு. ஸோ அந்த தெளிவும் நமக்கு மாயை தான் நம்மளுக்கு ஏற்படுத்தவும் செய்யறது. ஸோ வந்து பொதுவாக இந்த மாயை என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த சூரியன் இல்லாத நேரத்தில் நம்மளுக்கு இருட்டுல எது நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும், ஒரு விளக்கு தான் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். அந்த விளக்கு போல அந்த மாயை நம்மளுக்கு இறைவனை நோக்கி செல்வதற்கு நமக்கு ஹெல்ப் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மும்மலங்கள் தான், இந்த மும்மலங்களோட கூடிய இந்த ஆன்மாக்கள் தான் இந்த மூன்று அசுரர்கள் தங்களுடைய முப்புறங்களுடன் சுத்தின்னு இருந்தது. ஸோ இறைவன் என்ன பண்ணார், அந்த முப்புறங்களையும் எரித்து அந்த ஆன்மாக்களுக்கு நற்கதியை கொடுத்தார். அவர்கள் எல்லாம் திருத்தொண்டு செய்து சந்தோஷமா இன்பமாக வாழ்வதற்கான வழிவகையை செய்தார். அப்பேற்பட்ட சிவபெருமான். இப்ப இந்த பாட்டுல பார்த்தோம்னா, தரியலர் தம் புறமன் புறம் அன்று எரிய பொறுப்புவில் வாங்கிய. தரியலர்னா பகைவர்கள், அசுரர்கள். தம் புறம் அவர்களுடைய புறங்கள், அன்று அப்படின்னா முந்தைய நாள்ல நடந்தது இல்லையா, அதனால அப்ப சொல்றாரு, முன்னொரு காலத்துல இந்த பகைவர்கள் அவர்களுடைய முப்புறங்களும் எரிய பொறுப்பு வில், பொறுப்பு வில்னா மலையை, மேரு மலையையே வில்லாக்கி வாங்கிய அப்படின்னா வளைத்த, அப்படி ஒரு சாகச நிகழ்ச்சியை சிவபெருமான் பண்ணினார். இதுக்கு இந்த இடத்துல ரொம்ப அழகா திருமூலர் வந்து ரொம்ப அழகா ஒரு திருமந்திரம் சொல்றார். அப்பணி செஞ்சடை ஆதி புராதனன் முப்புறம் செற்றனன் என்பர்கள் மூடர்கள். முப்புறமாவது மும்மல காரியம் அப்புறம் எய்தமை யாரறிவாரே.
எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? செஞ்சடையோன், செம்மையான அந்த சிவந்த நிறத்துல இருக்கக்கூடிய சடையை உடைய ஆதி புராதனன் அந்த சிவபெருமான் முப்புறம் செற்றனன், முப்புறத்தை மெரித்தார் அப்படின்னு சொல்றவங்க மூடர்கள்பா. ஆனா உண்மையாவே அது என்ன சொல்றது? முப்புறமாவது மும்மல காரியம். இந்த ஆணவ மலம், கன்ம மலம், மாயை அப்படிங்கிற இந்த மூன்று மலங்களும் அதனை வந்து நீக்கியதுதான் அவருடைய மகிமை. அப்புறம் எய்தமை யார் அறிவாரே. இதை புரிஞ்சுக்க வேண்டியதுதானே முக்கியம். அதை புரிஞ்சுக்காம சிவபெருமான் அப்படி பண்ணார் இப்படி பண்ணார்னு சொல்லிட்டு இருக்கீங்க. உண்மை என்னங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு திருமூலர் இந்த இடத்துல சொல்றார். அடுத்த விஷயம் என்ன? போதில் அயன் சிரம் ஒன்று செற்ற கையான். சிவபெருமானுடைய கைகளால ரெண்டு விஷயங்கள் நடந்திருக்கு. அதாவது அவர் வந்து மலையை வில்லாக வளைத்து இந்த முப்புறங்களையும் எரித்தார். வாங்கிய கையான் அப்படின்னு அவங்க சேர்த்துக்கணும். இங்க வந்து போது அப்படின்னா தாமரை பூ, போது இல் அயன், தாமரையை தமது இருப்பிடமாக கொண்ட பிரம்மதேவர். பிரம்மதேவர் என்ன பண்ணார்? ஒரு வாட்டி அவருக்கும் 5 தலை இருந்தது, சிவபெருமானுக்கும் 5 தலை இருந்தது. அப்ப வந்து பிரம்மதேவர் கொஞ்சம் அகங்காரம் கொண்ட பொழுது அவருடைய 5வது தலையை சிரம் ஒன்று செற்ற, அவருடைய தலையில் ஒன்றை அவர் வந்து என்ன பண்ணார்னா கொய்து எடுத்து விட்டார். அது கையிலே ஒட்டிண்டுது அப்படின்லாம் நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறமா வந்து அவர் எப்படி வந்து அந்த தன்னுடைய கையிலிருந்து அந்த கபாலம் நீங்க பெற்றார் அப்படிங்கிறதெல்லாம் இன்னொரு கதை. இங்க வந்து போது இல் அயன் சிரம் ஒன்று செற்ற, தாமரை பூவினை தன்னுடைய இருப்பிடமாக கொண்ட பிரம்மதேவருடைய ஒரு சிரத்தை, சிரம் ஒன்றை செற்ற, கொய்த, நீக்கிய, அறுத்த அப்படிப்பட்ட கையான். ஸோ இரண்டு விஷயங்களை இங்க சொல்லியிருக்கார். அவருடைய இரண்டு மகிமைகளை, சிவபெருமானுடைய இரண்டு திருவிளையாடல்களை இங்க சொல்லி, அப்பேற்பட்ட சிவபெருமானுடைய இடப்பாகத்தில் சிறந்தவளே, சிறந்தவளாக வீற்றிருக்கக்கூடியவளே அன்னையே, நீயே பரம் என்று உன்னை அடைந்தேன். நீதான் எனக்கு கதி, வேற யாரும் இங்க கிடையாது அப்படின்னு சொல்லி நான் உன்னையே வந்து அம்மா உன்னையே நான் தஞ்சம் புகுந்தேன். எப்பயும் வந்து நம்ம ஏதாவது ஹெல்ப் கேட்கணும்னா யாருக்கிட்ட கேட்போம்? நம்மளை விட மேலானவர்கள்ட்ட தான் போய் கேட்போம். நம்ம கிட்ட யார் வந்து ஹெல்ப் கேட்பாங்க? நம்ம வந்து நம்மளால ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு நம்மளை நம்புறவங்க, நம்ம வறியவர்கள் வந்து நம்ம கிட்ட ஹெல்ப் கேட்பாங்க. சார் தீபாவளி கொஞ்சம் பைசா தர முடியுமா, ஒரு மாசம் போனஸ் தர முடியுமா, கொஞ்சம் வீட்டில் கடனா இருக்கு, தங்கச்சி கல்யாணம், கொஞ்சம் பைசா தர முடியுமா, நம்ம கிட்ட ஹெல்ப் கேட்பாங்க. கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் காசு தர முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம போய் வேற யார்கிட்டயோ கேட்பாங்க, அவங்க வந்து வேற யார்கிட்டயோ கேட்பாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் இன்னொருத்தவரை சார்ந்து வாழ்கிறோம். ஆனா எந்த வஸ்துவுக்கு யாருடைய யாருடைய சார்தலும் அவசியம் இல்லையோ, யாரையும் சார்ந்து இருக்க தேவையில்லையோ, அதான் பரவஸ்து. அது வந்து அம்பிகை. பரம் என்று உன்னை அடைந்தேன். அம்மா நீயே சிறந்த வஸ்து, நீயே மேலானவள் என்று உன்னை அடைந்தேன். தமியேனும் தனியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு ஒன்றுக்கும் உதவாத நான் ஒரு அடியாரா நான் இருக்கேன், ரொம்ப சாதாரணமானவன், நான் மிக எளியவன் அப்படின்னு அவர் அவரை சொல்லியிருந்தாலும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், நமக்கொசரம் இந்த மாதிரி பாடி வச்சிருக்காங்கன்னு. உன் பக்தருக்குள் தரம் அன்று இவன் என்று தள்ளத்தகாது. உன்னுடைய பக்தர்கள் கூட்டத்துல நான் வந்து தகுதியற்றவன், என்னை தள்ளிவிடக்கூடாது. நீ எப்பேற்பட்டவள்? சிவபெருமானுடைய வாமபாகத்தில் வீற்றிருப்பவள், வீற்றிருக்கக்கூடிய சிறந்தவள். எப்பேற்பட்ட சிவபெருமான்? பகைவர்கள் ஆகிய அந்த அசுரர்கள், மூன்று அசுரர்களும் என்ன பண்ணாங்க? மூன்று மலைகளை, மூன்று கோட்டைகளை, இரும்பு கோட்டை, தங்கக்கோட்டை, அப்புறம் வெள்ளிக்கோட்டை எடுத்துக்கொண்டு சுத்தி இருந்தாங்க. நிறைய பேரை கஷ்டப்படுத்தினாங்க. அப்பேற்பட்ட அந்த அசுரர்களை அவர்கள் அன்று எரியுமாறு பொறுப்பு வில் மலையை வில்லாக்கி வளைத்து அவர்களை நீங்கள் சிவபெருமான் வந்து எரியூட்டினார், அவர்களை எரித்தார். இன்னொரு விஷயம் என்ன பண்ணார்? தாமரையில் வீற்றிருக்கக்கூடிய பிரம்மதேவருடைய தலையில் ஒன்றை கொய்து எடுத்தார். அப்படிப்பட்ட கையினை உடைய, அப்படிப்பட்ட சிறப்பினை உடைய சிவபெருமானுடைய வாமபாகத்தில் சிறப்பாக விளங்கக்கூடிய அம்மையே, அம்மையே நீ ஒரு நாளும் தள்ளிவிடக்கூடாது. நான் உன் குழந்தை அல்லவா? எனக்கு உன்னை விட்டா வேற யாரு கதி இருக்கா? சோனியோ இல்லை குண்டோ இல்லை வந்து ரொம்ப ஸ்மார்ட்டோ ரொம்ப வந்து அல்பமா இருக்கக்கூடியதோ இல்லை இதுக்கும் உதவாததோ எப்படியா இருந்தாலும் நான் உன் குழந்தை இல்லையா? நான் உன்னை நம்பி வந்துட்டேன், ஆகையினால நீ என்ன தள்ளவே கூடாது அப்படின்னு சொல்லி அம்பிகையிடம் தன்னுடைய சரணாகதியை இந்த பாடல்ல வெளிப்படுத்துகிறார் அபிராமி பட்டர். இன்னும் ஒரு முறை பாராயணம் பண்ணலாம். பரமென்று உன்னை அடைந்தேன் தமியேனும் உன் பக்தருக்குள் தரமன்றிவன் என்று தள்ளத்தகாது தரியலர்த்தம் புறமன்றெறிய பொறுப்புவில் வாங்கிய போதிலையன் சிரமொன்று செற்ற கையான் இடப்பாகம் சிறந்தவளே. ஓம் சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.